Shas Attarன்ற இன்ஸ்டாகிராம் பேஜ்ல நமக்கு கொஞ்சம் ப்ராடக்ட்ஸ் அனுப்பியிருந்தாங்க. இதுல ஒரு பகூர் அண்ட் இது பர்ன் பண்றதுக்கான பகூர் லேம்பும் இருந்துச்சு. ஆக்சுவலா அந்த பகூர் வந்து உட்ட fragrance ஆயில சோக் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸ்மெல் ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. இந்த லேம்பை பிளக் பண்ணி அதுல இந்த பகூர் ஸ்டிக் போட்டு சைட்ல இருந்த ஸ்விட்ச் ஆன் பண்ணிட்டீங்கன்னா போதும், வீட்ல எந்த பேட் ஸ்மெல் இருந்தாலும் சுத்தமா போயிடும். நல்ல fragrance ஆயிடும் வீடு ஃபுல்லாவே. அண்ட் இதுல 3 attar கூட இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் நான் எம்மி பியர்ன்ற attar தான் ட்ரை பண்ணேன். ஃபர்ஸ்ட் இது ஒரு பபிள்கம் ஃபிளேவர்ல இருந்தது. கொஞ்ச நேரம் போக போக நல்ல ஒரு ஸ்வீட் ஸ்மெல் ஆயிடுச்சு. ஸோ யாருக்கெல்லாம் bubble gum and candy smell பிடிக்குமோ அவங்க இது ட்ரை பண்ணலாம். தென் காஷ்மீரி ஊத் fragrance, இது எனக்கு பர்சனலா ரொம்ப பிடிச்சிருந்தது. மெயினா மென்ஸ் ஜும்மா போறப்ப யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளவு ஒரு நல்ல fragrance-ஆ இருந்துச்சு. இதை ட்ரை பண்ணி பாருங்க. ஃபைனலா ட்ரை பண்ண ஷஹாரா fragrance பேருக்கு ஏத்த மாதிரி நல்ல சாண்ட் ஸ்மெல்லா இருந்துச்சு. மழை பெஞ்சு மண் வாசம் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்க இது கட்டாயம் ட்ரை பண்ணலாம். தென் இந்த கியூட்டான குட்டி ஹார்ட் ஷேப்ல இருக்கிறது பாத்தீங்கன்னா Gucci ஃப்ளோராவோட spray தான். நிறைய லேடிஸ் இந்த fragrance யூஸ் பண்ணுவீங்க. சோ உங்களுக்கு எல்லாம் கட்டாயம் தெரியும் இந்த ஸ்மெல் எப்படி இருக்கும்னு. பட் ஷாஸ் அத்தர்ல நம்ம வாங்குறதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, நான் யூஸ் பண்ணி நெக்ஸ்ட் டே கூட இந்த ஷால் அப்படியே அந்த ஸ்மெல் இருந்துச்சு. பேசிக்காவே இவங்க இவங்களோட அத்தர்ஸ்க்கு எல்லாமே 12 ஹவர்ஸ் கேரண்டியும் கொடுக்குறாங்க. இது ரொம்ப காம்பாக்டா இருக்கிறதுனால நம்ம கிளட்ச்ல கூட போட்டு கேரி பண்ணிக்கலாம். இவங்க கிட்ட 500 plus varieties of fragrance இருக்கு. எல்லாமே ஜஸ்ட் 50 ருபீஸ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இவங்க கிட்ட dhoop sticks, electric burner, instant burner and car perfume எல்லாமே அவைலபிளா இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பிடிச்ச perfume நீங்க கஸ்டமைஸ் பண்ணி கூட வாங்கிக்கலாம். உங்க பல்க் ஆர்டர்ஸும் எடுக்கிறாங்க. ஆல் ஓவர் இந்தியா ஃபாஸ்ட் டெலிவரியும் பண்றாங்க. இவங்க Shop details வேணா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க.